ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் karthimuruga. இன்னைக்கான ஒரு வீடியோ என்ன அப்படின்னா வந்து, எங்க கடையில வந்து பூஜை பண்ற வீடியோ தான் வந்து இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க.
நான் clean வந்து
ஸோ நாளைக்கு வந்து ஃப்ரைடே அப்படின்றதுனால நான் இன்னைக்கே வந்து எல்லா பூஜை பொருட்களையுமே வந்து கிளீன் பண்ணி எடுத்துட்டு வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பூஜை பொருட்கள் எல்லாமே வந்து நான் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து அதை ஃபுல்லாகவே வந்து நான் க்ளீன் பண்ணிடுவேன். மற்ற நாளில் வந்து நார்மலாக அதை வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம்.
அப்படியே வந்து தொடச்சிட்டு
ஸோ வாங்க நான் வந்து எப்படி வந்து முதல்ல இந்த பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து நான் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றத வந்து பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பீதாம்பரி பவுடர் வந்து எடுத்துக்குவேன். பீதாம்பரி பவுடரோட ஒரு லெமனை வந்து நல்லா புழிஞ்சு விட்டுட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் பூஜை பொருள்லையுமே நான் வந்து தேய்ச்சி விட்டுடுவேன். அதை வந்து ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம அப்படியே வந்து தேய்ச்சி எல்லா பூஜை பொருளையும் தேய்ச்சி கொஞ்ச நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த கறை, எண்ணெய் பிசுறது எல்லாமே வந்து இல்லை அப்படின்னா கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணது இல்லாமல் இதுக்கப்புறம் இதை பீதாம்பரியும் லெமனையும் ஃபுல்லாக பூஜை பொருள் எல்லாத்துலேயுமே தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் விம் ஜெல் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதையுமே வந்து லாஸ்ட்டாக நீங்கள் அது எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ணி கொஞ்ச நேரம் ஊற விட்டீங்க அப்படின்னா வந்து ரொம்ப க்ளீனாக பளிச்சுன்னு ஆயிடும். ஸோ இப்போ வந்து நான் இது சபீனா பவுடர் அண்ட் லெமன் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி எல்லா பூஜை பொருளையுமே நான் வந்து தேய்ச்சி வச்சுட்டேன்.
வந்து எல்லா
ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே வந்து நான் அப்படியே விட்டுடுவேன். ஸோ அது லைட்டாக மட்டும் தண்ணி மட்டும் தெளித்து விட்டுட்டு அப்படியே நான் விட்டுடுவேன். அதுக்கப்புறம் நான் வந்து வாஷ் பண்ணேன் அப்படின்னா வந்து எல்லா பொருளுமே வந்து க்ளீனாக இருக்கும். நான் அதை அப்படியே விட்டு அதுக்கப்புறம் வந்து கடைக்கு வந்து பூ வாங்கி வச்சுருந்தோம். அந்த பூ எல்லாத்தையுமே வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எல்லாத்துக்குமே வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்குக்கு வைக்கணும் அப்படின்னா அதையுமே நான் வந்து தனியாக எடுத்து வச்சிருவேன்.
சாமி படம்
இப்போ வந்து நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன் பூஜை பொருளை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் கழுவி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு.
முடிச்சிட்டேன்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேற ஒரு கலரில் இருந்தது, இப்போ வந்து நல்லா வந்து பளிச்சுன்னு மாறிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து பூஜை பொருள் எல்லாத்தையுமே வந்து பீதாம்பரி பவுடரும் அதோட லெமனும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விம் ஜெல்லும் சேர்த்து நீங்கள் வந்து தேய்ச்சிங்க அப்படின்னா ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டியதில்லைங்க.
வந்து
லைட்டாக தேய்ச்சாலே போதும், ரொம்ப பளிச்சுன்னு விட்டுடும். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து எல்லா பொருளையுமே வந்து மஞ்சள், அதுக்கப்புறம் குங்குமமும் வந்து நான் வச்சிடுவேன். இது வந்து 2 காமாட்சி விளக்கு இருக்கு இல்லையா, ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வீடு கடை ரெண்டுமே வந்து ஒரே இடத்துல தாங்க இருக்குது. ஸோ மாடியில் வந்து வீடு இருக்கும், கீழே வந்து கடை இருக்குது. ஸோ அதனால நான் பொருட்கள் கழுவும் பொழுதே வந்து வீட்டில் இருக்கிற பொருளையுமே வந்து நான் சேர்த்து வந்து கழுவிடுவேன்.
கடையோட பூஜை
அது வந்து எனக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அதனால் வாரம் வாரம் நான் வந்து வீட்டோட பொருள் கடையோட பொருள் ரெண்டையுமே வந்து ஒன்றா தேய்ச்சிட்டு நான் ஒரே இடத்துல கொண்டு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே வந்து எடுத்து வச்சிருவேன். ஸோ அதனால தான் வந்து இந்த இடத்துல வந்து எல்லா பொருளுமே 2 2 இருக்கும். மத்தபடி கடைக்கு வந்து நான் சிங்கிளா தான் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். வீட்டோட பொருள் இருக்கிறனால தான் தூவக்கால இருந்து காமாட்சி விளக்கா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஸோ நான் இப்போ ஓவரால் வந்து எல்லா காமாட்சி விளக்குலையுமே வந்து எடுத்து வச்சிட்டேன்.
டபுள் டபுளா
இதில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி விளக்குல பார்த்தீங்கன்னா 8 முகம் இருக்கும். அதுவே வந்து கடையில் இருக்கிற காமாட்சி விளக்குல வந்து ஒரே ஒரு முகம் தான் இருக்கும். இந்த 8 முகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, என்னோட கல்யாணத்துக்கு எங்கள் அம்மாச்சி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தது. ஸோ அவங்களோட ஞாபகமாக வந்து ரொம்ப ஆசையாக வந்து எங்களுக்கு இதை வாங்கி கொடுத்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி நான் எல்லா தட்டுலையுமே வந்து அது குங்குமம், மஞ்சள் எல்லாமே வந்து வச்சுட்டேன். ஃபைனலாக அந்த சைடு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் மெட்டீரியல் எல்லாமே வந்து இன்னைக்கு தான் கொண்டு வந்தாங்க. ஸோ அதனால எல்லா மெட்டீரியலையுமே வந்து பிரித்து ஆர்டராக வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. நான் வந்து ஒரு சைடு வந்து பூஜை பொருள் எல்லாத்தையுமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இருந்தேன். ஓவரால் ஃபைனலாக எல்லா வேலையுமே முடிஞ்சதுங்க. லாஸ்ட்டாக வந்து சாமி ஸ்டாண்டில் குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு எல்லாமே வந்து நான் எடுத்து வச்சுடுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து பூஜை அறையில் நான் வந்து ஒரு அரிசியும் உப்பும் வச்சுடுவேன். ஏன்னா கடையில் வந்து நமக்கு வந்து லட்சுமி வரணும் அப்படின்றது தானே கடையில் நம்ம எப்பவுமே வந்து கடவுளை வந்து வேண்டுவோம் இல்லையா? ஸோ அதனால நான் வந்து அன்னலட்சுமியையும் உப்பு அப்படின்றது வந்து கடன் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் வந்து உப்பும் அரிசியும் வந்து வச்சுடுவேங்க.
பாத்திரத்துல
அப்புறம் எல்லாத்துலேயுமே வந்து திரியெல்லாம் எடுத்து வச்சுட்டு காமாட்சி விளக்கும் ஏற்றியாச்சு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மழை வேறு பெஞ்சிடுச்சா.
பார்த்தீங்கன்னா
ஸோ அதனால வந்து அப்புறம் அப்படியே வந்து ஒரு வழியாக எல்லாமே எடுத்துட்டு வந்து சாமியும் கும்பிட்டாச்சு. எல்லா பொருளையுமே வந்து எடுத்து வச்சாச்சு. ஓவரால் எல்லாத்துலேயுமே பூ வச்சு விளக்கு ஏற்றி ஃபைனலாக வந்து நம்மளோட சாமி ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ எப்படி இருக்குது வந்து கமெண்டில் சொல்லிடுங்க.
மறக்காம அப்படின்றது
ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து என்னோட சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. ஓகேங்க. ஸோ ஃபைனலாக நான் வந்து விளக்கெல்லாம் ஏற்றி கற்பூரம் எல்லாமே காமிச்சு சாமியும் வந்து ஃபைனலாக வந்து நான் கும்பிட்டு முடிச்சுட்டேன். வந்து எங்களுக்கு இப்படி தான் போணுச்சுங்க. இங்கே நான் கடையில் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து மேலே போய் வீட்டில் போய் சாமி கும்பிடுவேன். அது வந்து நான் எடுக்கல, ரொம்ப டைம் ஆயிடுச்சு அப்படின்றனால நான் வந்து கடையில் மட்டும் வீடியோ எடுத்துட்டு நான் அதை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வீட்டில் போயிட்டு சாமியும் வந்து கும்பிட்டுட்டாங்க. மோஸ்ட்லி ரெண்டுமே நான் அதிகமாக வந்து கடையில இருப்பேன்.
அதனால தான் ஒரே இடத்துல.
நான் அதனால தான் வீடியோஸ் எல்லாமே வந்து கடையில இருந்து போடுவோம். எங்களுக்கு வீடு கடை ஒன்றா இருக்கிறதுனால ரெண்டுமே எனக்கு ஒரே வேலையாக முடிஞ்சிருங்க. நெக்ஸ்ட் மோட்டருக்கு எல்லாத்துக்குமே வந்து கற்பூரம் காமிச்சாச்சு. அடுத்து கல்லாப்பெட்டிக்கு கற்பூரம் காமிச்சாச்சு. ஸோ அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து என்னோட வீடியோ வந்து இவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் நான் வந்து வேறு வேறு நல்ல வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோட வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. Okay, bye.